Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் ஐஎன்எம், அதாவது இந்திய தேசிய இயக்கம். ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம், அதாவது இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட். ஹிஸ்ட்ரியில் டென்த்தில் செவன்த் லெசன்லேருந்து பார்க்க போகிறோம். லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்திய தேசிய இயக்கம் இதில் ஹிஸ்ட்ரியில் செவன்த் லெசனில் காலனி காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் லெசன் செவன் வரலாறுல பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. ஃபர்ஸ்ட் கொஷின், பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. பிளாசி போரில் தோற்கடிக்கப்பட்ட வங்காள நவாப் சிராஜ் உத்தௌலா. பிளாசி போரில் தோற்கடிக்கப்பட்ட வங்காள நவாப் சிராஜ் உத்தௌலா. பிளாசி போரின் போது ஆங்கிலேய படையின் தலைமை தளபதி ராபர்ட் கிளைவ். பிளாசி போரின் போது ஆங்கிலேய படையின் தலைமை தளபதி யாருன்னா ராபர்ட் கிளைவ். பிளாசி போரின் போது வங்காள நவாப் படைக்கு தலைமை ஏற்றவர் மீர் ஜாபர். பிளாசி போரின் போது வங்காள நவாப் படைக்கு தலைமையேற்றவர் மீர் ஜாபர். பிளாசி போருக்கு பின் வங்காளத்தில் புதிய நவாபாக நியமிக்கப்பட்டவர் மீர் ஜாபர். பிளாசி போருக்கு பின் வங்காளத்தோட புதிய நவாபாக நியமிக்கப்பட்டவர் மீர் ஜாபர். ஜமீன்தாரர்கள் தன்னிடமிருந்த நிலத்தை பெரும்பாலும் யாருக்கு கீழ் குத்தகைக்கு விட்டார்கள்? இது வந்து நிலப்பிரபுக்களுக்கு. ஜமீன்தாரர்கள் தங்களிடமிருந்த நிலத்தை பெரும்பாலும் யாருக்கு குத்தகைக்கு விட்டார்கள் அப்படின்னா நிலப்பிரபுக்களுக்கு. பார்சி இயக்கம் தொடங்கியவர், பா பிராசி இயக்கத்தை தொடங்கியவர் வந்து சாஜி ஹரியத்துல்லா. அதாவது பிராசி இயக்கத்தை தொடங்கியவர் சாஜி ஹரியத்துல்லா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில். ஹரியத்துல்லா மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் பிராசி இயக்கத்தை தொடங்கினார் சாஜி ஹரியத்துல்லா. முப்பத்தொம்பதில் இறந்துட்டார். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என அறிவித்தவர் டுடுமியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யாது? டுடுமியான். இந்த டுடுமியான் மறைவுக்கு பின்னர் நோவாமியான் என்பவரால் பிராசி இயக்கம் மீண்டும் உயிர் பெற்றது. இந்த டுடுமியான் மறைவுக்கு பின்னர் நோவாமியான் என்பவரால் பிராசி இயக்கம் மீண்டும் உயிர் பெற்றது.
ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக துவங்கப்பட்ட கிளர்ச்சி வஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில். ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக துவங்கப்பட்ட கிளர்ச்சி வஹாபி கிளர்ச்சி, அது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் தொடங்கினாங்க. வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டிடுமீர். யார்? டிடுமீர். வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டிடுமீர். சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்புக் பகுதிகளை சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்புங் பகுதிகளில் நடந்த மிக பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி தான் வந்து கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சிங்கிறது என்னென்னா, சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்புங் பகுதிகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி தான் கோல் கிளர்ச்சி. இந்த கிளர்ச்சிக்கு தலைமை யார் தலைமையில் நடந்தது அப்படிங்கிறப்போ, கோல் கிளர்ச்சி யாருடைய தலைமையில் நடந்தது அப்படின்னா பிந்த்ராய் சிங்ராய். கோல் கிளர்ச்சி யாருடைய தலைமையில் நடந்தது? பிந்த்ராய் சிங்ராய். சாந்தலர் பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சாந்தலர் பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டம் எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சாந்தலர்கள் ராஜ்மகால் மலையை சுற்றிருந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்டனர். சாந்தலர்கள் எந்த மலையை சுற்றிருந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்டனர் அப்படின்னா ராஜ்மகால். சாந்தலர் பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டத்தால் உருவான தனி மண்டலம் சாந்தல் ஃபர்கானா. சாந்தலர் பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்தும் சட்டத்தால் உருவான தனி மண்டலம் வந்தது சாந்தல் பர்கானா. குண்டக்கட்டி முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்ற மக்கள் முண்டா. குண்டக்கட்டி முறையில் விவசாயம் செய்யும் செய்வதில் பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா முண்டா மக்கள். முண்டா கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்தது. இந்த முண்டா கிளர்ச்சி எப்போ ஆரம்பித்தது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில். பிர்சா முண்டா கைதுக்கு கைது செய்யப்பட்ட ஆண்டு பிர்சா முண்டா கைது செய்யப்பட்ட ஆண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரம். பிர்சா முண்டா கைது செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவதை தடுக்கும் சட்டம்தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம்னா என்னன்னா, பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவதை தடுக்கும் சட்டம்தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக பர்மா செல்ல மறுத்தனர். பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக பர்மா செல்ல மறுத்த ஆண்டுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. எங்கு செல்ல மறுத்தனர்? பர்மா செல்ல மறுத்தனர். மங்கள் பாண்டே தனது ஐரோப்பிய அதிகாரியை தாக்கிய நாள் மார்ச் இருபத்தி ஒம்பது.
புதிய என்பீல்டு துப்பாக்கியின் தோட்டாக்கள் பற்றிய வதந்திகள் சிப்பாய் புரட்சிக்கு வித்திட்டது. எது சிப்பாய் புரட்சிக்கு வித்திட்டதுன்னா புதிய என்பீல்டு துப்பாக்கியின் தோட்டாக்கள் பற்றிய வதந்திகள் தான் சிப்பாய் புரட்சிக்கு வித்திட்டது. இரண்டாம் பகதூர் ஷா இந்துஸ்தானில் மாமன்னராக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இரண்டாம் பகதூர் ஷா இந்துஸ்தானின் மாமன்னர் இரண்டாம் பகதூர் ஷா அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இரண்டாவது பாஜிராவின் தத்துப்பிள்ளை நானா சாஹிப். இரண்டாவது பாஜிராவின் தத்துப்பிள்ளை யாரு? நானா சாஹிப். எந்த அடிப்படையில் ஜான்சி அரசு ஆங்கிலேய அரசுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா வாரிசு இழப்பு கொள்கை. வாரிசு இழப்பு கொள்கை அடிப்படையில் ஜான்சி அரசு ஆங்கிலேய அரசுடன் இணைக்கப்பட்டது. பகதூர் ஷா சிறைப்பிடிக்கப்பட்டு பர்மா கொண்டு செல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. பகதூர் ஷா சிறைப்பிடிக்கப்பட்டு பர்மா கொண்டு செல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றான இந்தியா அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஆங்கில அரசின் காலனிகளில் ஒன்றான இந்தியா அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு ஆங்கிலேய நிர்வாகம் இந்தியாவில் பிரித்தாளும் கொள்கையை பின்பற்றியது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு ஆங்கிலேய நிர்வாகம் இந்தியாவில் எந்த கொள்கையை பின்பற்றியதுன்னா பிரித்தாளும் கொள்கையை. அடுத்தது இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இண்டிகோ கிளர்ச்சி எப்போன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. வங்காளத்தில் டேஸ் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் இண்டிகோ பயிரிட மறுத்தனர். வங்காளத்தில் நடியா மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் இண்டிகோ பயிரிட வந்து மறுத்தனர். இந்தியாவிலும் ஐரோப்பாவிலும் இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வர பயன்பட்ட நாடகம். இந்தியாவிலும் ஐரோப்பாவிலும் இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வர பயன்படுத்தப்பட்ட நாடகம், அதாவது பயன்பட்ட நாடகம் நீல் தர்ப்பன். நீல் தர்ப்பனுங்கிற ஒரு நாடகம்தான் இந்தியாவிலையும் ஐரோப்பாவிலையும் இந்த இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனையை கவனத்தில் கொண்டு வர பயன்பட்டது. இந்த நீல் தர்ப்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் வந்து தீனபந்து மித்ரா. இந்த நாடகத்தை எழுதியவர் யார்? தீனபந்து மித்ரா. தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோரை எதிரான கலவரங்கள் முதன் முதலில் வெடித்த பகுதி. தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிரான கலவரங்கள் முதன் முதலில் வெடித்த பகுதி வந்து பூனா சூபா. பூனா சூபா. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவான ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது உருவானது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க தமது சேவைகளை வழங்கியவர் ஏ ஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க தனது சேவைகளை வழங்கியவர் ஏ ஓ ஹியூம்.
இந்திய தேசிய காங்கிரஸில் முதல் அமர்வு எப்போது நடைபெற்றது? இருபத்தெட்டு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு இருபத்தி எட்டு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் நடைபெற்றது. வங்கப் பிரிவினையின் நோக்கம் டேஸை வலுவிழக்க செய்தது. வங்கப் பிரிவினையின் நோக்கம் வந்து தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்க செய்தது. வங்காள மொழி பேசும் மக்களை ஒரு மொழி சிறுபான்மையர் என கூறியவர் கர்சன் பிரபு. வங்காள மொழி பேசும் மக்களை ஒரு மொழி சிறுபான்மையர் என கூறியவர் கர்சன் பிரபு. வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிவினையான நாள். வங்காளம் அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வமாக பிரிவினையாக வங்க பிரிவினை. அந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. வங்க பிரிவினையின் போது ஆயிரக்கணக்கானோர் எந்த பாடலை பாடியபடி கல்கத்தா சாலைகளில் அணிவகுத்து சென்றனர் சென்றனர்? இது வந்து வந்தே மாதரம். வங்க பிரிவினையின் போது ஆயிரக்கணக்கானோர் வந்தே மாதரம் பாடலை பாடியபடி கல்கத்தா சாலைகளில் அணிவகுத்து சென்றனர். தென்னிந்தியாவில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ உ சிதம்பரனார், வ உ சி. தென்னிந்தியாவில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ உ சி. சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கியது தூத்துக்குடி. சுதேசி இயக்கத்தின் மிக முக்கியமான தளமாக விளங்கியது எதுன்னா தூத்துக்குடி. தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்கள் தலைவர்களின் பெரும்பாலான குறிக்கோள் சுயராஜ்யம். தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களில் பொது குறிக்கோள் தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களின் பொது குறிக்கோள் வந்து சுயராஜ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஜெர்மனிக்கு எதிரான போரினை அறிவித்த நாடு பிரிட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஜெர்மனிக்கு எதிரான போரினை அறிவித்த நாடு பிரிட்டன். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களை ஆங்கிலேய அரசு அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்களை ஆங்கில அரசு அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் கட்சியும் இந்தியாவில் தன்னாட்சி வேண்டுமென்பதை லக்னோ ஒப்பந்தத்தின் போது ஏற்றுக்கொண்டது. எந்த ஒப்பந்தத்தில்? லக்னோ ஒப்பந்தத்தில். காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் கட்சியும் இந்தியாவில் தன்னாட்சி வேண்டும் என்பதை லக்னோ ஒப்பந்தத்தின் போது ஏற்றுக்கொண்டது. அடுத்தது பொறுத்துக. இதே லெசன்லேருந்து சரியான விடை நான் எடுத்திருக்கிறேன், இப்படியே நீங்கள் படிச்சுக்கலாம். வங்கா வ வங்காள நவாப் வந்து சிராஜ் உத்தௌலா, ஏற்கனவே பார்த்தோம், அதே தான் ரிவிஷன் பண்ண போகிறோம். வங்காள நவாப் சிராஜ் உத்தௌலா. பிளாசிப்போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூணு. வஹாபி கிளர்ச்சி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு. ஃபார்சி இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. பீர் சிங் வந்து சமூக கொள்கை, பீர் சிங் சமூக கொள்கை. உலுகுலன் கிளர்ச்சிங்கிறது ராஞ்சி, உலுகுலன் கிளர்ச்சி ராஞ்சி. முண்டா கிளர்ச்சி வந்து கிறிஸ்துமஸ்.
சிப்பாய் கலகம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு, நானா சாஹிப் அப்படிங்கிறது கான்பூர், பேகம் ஹஸ்ரத் மகால் லக்னோ, கான்பூர் தளபதி ஹக்வீலர் கான்பூர் தளபதி ஹக்வீலர், ராணி லட்சுமிபாய் ஜான்சி, கருநீல சாயம் இண்டிகோ, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, லாலா லஜ்பத் ராய் பஞ்சாப், பிபின் சந்திரபால் வங்காளம், கோகலே மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நண்பர்கள் நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டு அனுப்பி மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தமிழக அரசின் விருதுகள் பிடிஎஃப் கிளா கடைசி கிளாஸில் இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே போய் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். அது வரைக்கும் this is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.